இது யாருடி?
என்ன பாக்க?
பூக்கார அக்காவா?
ஆ, என்ன?
ம், போகும்போதே ஓ முகத்திலே முழிச்சிட்டு போனேன்.
ஏன் நீ வரையில யார் மூஞ்சில முழிக்காமல வந்த? நீ உத்து பார்த்துட்டு என்னைய குறை சொல்ற. உன்னைய பார்த்து யாருக்கு என்ன ஆச்சோ தெரியல. நீ எல்லாரும் மூலம் முடிச்சு என்னைய சொல்லிட்டு இருக்க.
மொத முதல்ல துணி எடுத்து தைக்கலான்னு போனேன்.
போடி போ அங்கிட்டு. ஆ.
அது ஓ முகத்துல முழிச்சிட்டு வேற போறேன்.
நீ உத்து என்னைய வந்து யாரையும் பார்க்க சொன்னா? நீ என்னைய உத்து பார்த்துட்டு சொல்ற. நீ இப்ப யார் மூஞ்சில முழிக்காமல வர்ற?
ஆமா போங்க.
ஆ, போடி போ.
ஏய் ஏய் இங்கம்மா,
ஏம்மா?
எங்க போற? ஏம்மா உந்தரி பொம்பளை உட்காந்து கண்ணு தெரியல உனக்கு?
ஏம்மா நான் ஒரு வேலையா போறேம்மா.
அப்புறம் போவ கிட்ட வா. எங்க போற?
துணி தைக்கிறதுக்கு போறேன்.
எதுக்கு?
பாவாடை சட்டை தைக்கணும்.
ஆறுட்ட
டைலர் கிட்ட தான் போவாங்க துணி தைக்க.
டெய்லர் தேடி இங்க போற?
இந்த பக்கம் போய் பாக்கியத்தம்மாட்ட ஒரு விவரம் கேட்டு போலான்னு போறேன்.
ஏன் ஏன் கண்ணு தெரிய சொல்ல மாட்டேனா?
நாலு பாவாடை நாலு சட்டை ரெண்டு தாவணி தைக்கணும். உங்களுக்கு தெரியுமா அளவு?
எத்தனை பாவாடை?
நாலு பாவாடை தான்.
நாலு பாவாடை,
நாலு பாவாடை நாலு சட்டை ரெண்டு தாவணி போதும்.
அதுல ரெண்டு தாவணி வேற.
போதும், அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்கலாம்.
இது பாக்கெட் தெரியுமா?
தெரியாது, அதுக்குதான் விவரம் கேட்கலான்னு போறேன்.
என்கிட்டே போய் அடி வேற வாங்காம வந்தா சரி.
ஏன் இதுல போய் என்ன இருக்குந்தா?
விடிய உனக்கு வேலை இருக்கா வேலை இல்லை இருக்கா? அப்ப நான் ஓம் பின்னாடி வர முடியாது.
ஏம்மா அவங்க கிட்ட கேட்டாதாம்மா சந்தேகத்தை கரெக்டா சொல்லுவாங்க.
நல்லா சொல்லுவா.
சரி நீங்களாவது வாங்க, ஒரு எட்டு போய் கேட்டு போலாம்.
நான் வரலப்பா உன் கூட உன் கூட.
ஏம்மா வாமா வந்து சொல்லுமா, புதுசா எடுத்துட்டு வந்திருக்கிறேம்மா.
ஓய் புதுசுதான், அப்புறம் பழசுதான் சொல்றான்.
ம்,
நான் வரலப்பா. என்ன விளக்கமா தூக்கி தெரு தெரு வச்சு வேண்டிய உனக்குலாம் வேலை இல்லையாடுவா.
எனக்காக வரமாட்டீங்களாம்மா?
யாரு உனக்காக?
ஆ, இப்ப நீங்க சொல்லவும் எனக்கு கேட்க தான் இருக்குது. நீங்க வாங்கம்மா. ம்,
ரெண்டு தாவடி நாலு பாவாடை நாலு சட்டை நாலு சாக்கெட்டு.
நாலு சட்டை அவ்வளோ அவ்வளவுதான்.
டேய் உலகம் கெட்டு கிடக்கு. அவ அவ ஒரு சேலையில ஒரு பாடை பத்தல இருக்கான்.
ஏம்மா நமக்கு அது
இன்னைக்கு காலம் மாறி போச்சு. மும்புட்டு உயரத்துல வளர்ந்துருக்கே, உனக்கு எப்படி இதுல நாலு பாவாடை நாலு சாக்கெட்டு நாலு ரெண்டு தாவணி வரு?
தைக்கலாமா? பாக்கியத்தம்மாவை கேட்டா அதெல்லாம் விவரம் சொல்லுவாங்க.
பாக்கிய விளக்க மட்டும் அடிப்பா. விடிய போ, அடி வாங்கு.
நீங்களும் வாங்கம்மா, ஒரு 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 எட்டு சொல்லுங்க.
அட வாரேன் நட, நீ சொல்லு. விடிய போய் அடி வாங்கியாக்க.
ஏம்மா இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தானே எல்லாம் செய்ய முடியும்.
ஆ செய்வ செய்வ.
டைலர்
காணுமே. ஏம்மா பாய்க்கா, ஏம்மா பாய்க்கா, ஏம்மா ஏ பாய்க்கா, எங்க அங்கிட்டு இருக்கியா?
ஆ.
எங்கிட்டு இருக்க? முருகை மரத்தை காப்பாத்துருக்கியா?
என்ன தெரிசையா
இங்க வா, விடிய ஒரு கூத்து. என்னையெல்லாம் சொல்லாதப்பா.
எவ கண்ணு பட்டுச்சா?
என்னாச்சு?
ஐயோ ரெண்டு நாளா சையா ஒரே படாத பாடு.
என்னவா
எவ கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல சையா.
சொன்னா தெரியும். எவ கண்ணு பட்டுச்சு எவ கண்ணு பட்டுச்சுன்னா எதனால கண்ணு பட்டுச்சு? கா காலுக்கு இது சேதமா? வகுத்து வலிக்குதா? வாய் வலிக்குதா?
வவுத்து வலிதான் எவ கண்ணு பட்டுச்சோ தெரியல சையா.
சரி அது இருக்கட்டும்மா. வந்தத என்னைய பார்த்து சொல்லுங்க. நான் உங்கள பார்க்க தான் வந்தேன்.
எங்க ஜோசியம் பார்க்க வந்த மாதிரி கேட்குறாமா, சொல்லுமா.
என்ன காலையிலே கிறகம் சரியில்லாம வந்திருக்கு சையா.
விளக்குமா விளக்குமா என்ன சொல்லிடாதப்பா. நான் சொன்னேன், நான் வரலன்னு சொன்னேன்.
என்னத்துக்கு?
அது நீயே கேட்டுக்க.
ஏம்மா பட்டு புடவை எடுத்தேம்மா.
எங்க
இந்த பாருங்க. நல்லா இருக்கு பாருங்க. என் கலருக்கு அவ்வளோ அருமையா இருக்கும்.
அருமையா இருக்கும். உன் கலருக்கு லாபெரி கலருக்கு எது வந்தாலும் நல்லா தான் இருக்கும். சொல்லு.
ஒரு நாலு பாவாடை, நாலு சட்டை, ரெண்டு தாவணி அவ்வளோதான்.
ஆ எதுக்கு
பாவாடை சட்டைக்கு.
எடுக்க போறியா?
தைக்க போறேம்மா இந்த புடவையில.
இந்த புடவையில எத்தனை தைக்கணும்?
நாலு பாவாடை, நாலு சட்டை, ரெண்டு தாவணி. போதும். அத நான் மாத்தி கட்டிக்குவேன். அட்ஜஸ்ட் பண்ணி.
அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிக்குவ சரியா?
ஆ.
கூத்த கேட்டியா?
அதான் சொல்றேன்.
ஏம்மா எல்லாத்துக்கும் நீங்க தானே விவரம் சொல்றீங்க.
விவரம் எல்லாத்துக்கும் நான் தான் சொல்றேன்.
ஆ.
ஒரு சீலையில தச்சு கொடுக்குறது ரெண்டு பாவாடை கேட்டா ஒரே பாவாடைக்கு சரியா போச்சுன்னு ஒரு கிட்ட வா, ஒரே பாவாடைக்கு சரியா போச்சுன்னு ஒரு சாக்கெட்டோட முடிச்சுக்கிறாளுங்க.
ஆ
ம்.
இதுல நாலு பாவாடை, நாலு சட்டை, நாலு ரெண்டு தாவணி.
ரெண்டு தாவணி.
பிறந்த குழந்தைக்கு கோமணம் கட்ட கூட அப்படி வெட்டி பார்த்தா கூட பத்தாது.
ஏம்மா அத டைலர் கிட்ட
அதுக்கு நீ ஆச்சரியா, நீ எப்ப தைக்கிற?
நான் எங்க தைக்கிறேன்?
உன்கிட்ட வந்தா பாக்க
ரெண்டு நாளா நான் பாத்ரூமுக்கு வீட்டுக்கும் பாத்ரூம் வீட்டுக்கும் நடந்து சரிக்கிற பின்னாடி வலியே எடுத்து போச்சு எனக்கு. இதை என்னைக்கு நான் ஏ
அதான் ஏண்டி நம்மளுக்கு தெரியாம இந்த அம்மா எப்படி தச்சு பண்ணலாண்டே.
டைலர் அக்கா கிட்ட வந்து சொல்லுங்க விவரத்த. சொல் நீங்க சொன்னீங்கன்னா அப்படியே அளவு சொன்னீங்கன்னா கரெக்ட்டா இருக்கும்.
ஓ நான் சொன்ன உடனே இப்படி அளவு கரெக்டா எடுத்து தச்சிருவா.
ஆ தச்சிருவாங்க.
ஆ தப்ப ஏய்
அது கொஞ்சம் இந்த பாரும்மா இவ்வளோ தாம்மா பாவாடை.
அவ்வளவா கீழே இறக்கணுமா?
எவ்வளவு?
இந்த இந்த அளவுக்கு பாவாடை இருந்தா போதும். இதே மாரி கொஞ்சம் கீழ ஒண்ணு, கொஞ்சம் கீழ ஒண்ணு அவ்வளோதான். மொத்தம் நாலு.
நாலு ஒரே நேரத்துல போடுவியா தனித்தனியா போடுவியா?
தனித்தனியா போடணுமா? அது எப்படிம்மா ஒரே டைம்ல போட முடியும்?
எப்படி தேடி வருது ஒரு விடிய நம்மளுக்கு ஏழ்ற.
அப்ப என்ன பண்ற தெரியுமா?
ம். என் அழகுக்கு நான் அப் அந்த மாரி போட்டு போனா தான் போறவங்க எல்லாரும் ஆச்சரியமா கேட்பாங்க.
ஆமா.
"எங்க தச்சீங்க? பாவாடை சட்டை இவ்வளோ நல்லா இருக்கு.
ஆ அப்ப என்ன பண்ற?
தாவணியில அழகா இருக்கீங்கன்னு" சொல்லுவாங்க.
மொத அள எல்லாருமே கேட்பாங்க சாமி.
கண்டிப்பா.
மொத அளவுல இருந்து வா. மொத எந்த அளவு? ஃபர்ஸ்ட் அளவு.
ஃபர்ஸ்ட் அளவு இங்கனம்மா.
ஆஹ் இந்த அளவுக்கு வந்து ஒரு பாவாடை தச்சுக்க.
ஆமா.
பாவாடை போட்டு மேல சட்டையை போட்டுக்க.
ம்.
இப்படியே நீ போனே எங்கேயாவது கார் கம்பெனி இருக்கும், இல்லாட்டி எலக்ட்ரிஷியன் கடை இருக்கும்.
ம். ம்.
ஒரு ஃபேனை வாங்கி அடியில வச்சுன்னு வச்சுக்க, அப்படியே இந்த பாவாடை அப்படி பறக்கும்.
ம்.
இந்த உள்ளே படத்துல வரும் பாத்தியா, அந்த மாதிரி அப்படியே அப்படியே பறக்கும்.
ஆமா. ம்.
அதை தைக்கிறது நீ ஒரு டான்ஸ் ஆகிட்ட.
என்ன இல்ல சையா, இந்த வயசுக்கு இல்ல நான் கேட்க இப்படி வாடி உட்காருங்க, உட்காரு முத.
இல்லை அதை தைக்க வச்சு நீ ஒரு டான்ஸ் ஆகிட்ட.
ஏசையா இதை கொண்டு போய் கொடுத்து நாலு பாவாடையா, ஒண்ணு இங்கயா, அப்புறம் இங்க, அப்புறம் இங்க, மொத்தமா அப்படி போட்டு தொலைதுக்கு ஒரே பாவாடை தாண்டி தச்சு தொலைன்னு தொலையா.
ஆமா ஏட்டா அதான் சொல்ல.
அது நல்லா இருக்காதும்மா.
ஆஹ்
அது வேஸ்ட். அது எல்லாரும் செய்யறாங்கன்னு நாமளும் செய்யக்கூடாதுல்ல. கொஞ்சம் நம்ம வித்தியாசமா போகணும். இந்த உலகம் நம்மள திரும்பி பார்க்கணும்.
உலகம்
ஆமா.
எப்படி
சும்மாவே நிலநடுக்கம் வருது, அங்கங்க வந்து எல்லாம் இதாகுது. இந்த கரகத்தெல்லாம் பார்த்துட்டு ஆறு சையா உயிர் வாழ்றது.
இல்லை சும்மாவே நீ ஆடுவ. இந்த சலங்கி வேற கட்டி விட்டா சொல்லவா வேணாம்.
அது இப்ப உடம்பு முடியாம இருக்கனால தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்க. இல்லாட்டி நேரம் செய்கிற காமிச்சிருப்பேன்ல.
சேலை காமிச்சிருப்ப.
அப்புறம்
அவளை கூட அவ அவன் நல்லா இருந்துக்கு உனக்கு வகுத்து வலி ஆகி போச்சு.
அம்மா அவங்கவங்க விருப்பப்படி வாழணும்மா.
ஏம்மா அவங்க உங்க விருப்பப்படி இதை நீ வந்து நாலு பாவாடை, நாலு சட்டை, ரெண்டு தாவணி, மொத்தம் பத்து கேட்கற.
ஆமா.
நான் என்னங்கன்னா எட்டு பாவாடை, எட்டு சட்டை, நாலு சாக்கெட் தச்சுக்கிட்டு, நாலு தாவணி தச்சுக்கிட்டு கோமணமா கூட கிழிச்சு கட்டிக்கிட்டு போங்கிற.
ம். ம். ம்.
அவங்கவுங்க விருப்பத்துக்கு தானே வாழ்றாங்க சார்.
ஆமாங்க
ஒரு பாவாட.
அவ்வளோ தைக்க முடியாது.
திரும்பி பார்க்கணும்ல, உலகமே திரும்ப
உலகமே திரும்பி பார்க்கும்போது நான் என்னங்கிறனா, மேல சட்டையை போட்டுக்க, கோமணத்தை கட்டிக்க, வழியே சுத்திட்டு வந்துட்டு போயிட்டு எங்க போனாலும்.
ம். என்னம்மா உங்ககிட்ட ஒரு விவரம் கேட்கலான்னு வந்தா, நீங்க கூட்டிட்டு போய் டைலர் அக்கா கிட்ட சொல்லி, இந்த மாரி இந்த பிள்ள இத தைக்க சொல்றா, தச்சு குடுங்கன்னு சொன்னா, அந்த அக்காவும் அளவு பார்த்துட்டு தச்சு குடுக்கும். நான் ஒண்ணும் பெருசா கேட்கலையே! சின்ன சின்னதா தானே கேட்கறேன்.
என்ன செய்ய கம்முன்னு இருக்கிற புடிச்சு வச்ச பொழுது கேட்கறான்.
தாவணி வந்து முந்தான
பாய்க்கா எனக்கே மண்டை மூளை வேலை செய்யல. நான் வரலன்னு தான் சொன்னேன்.
அப்புறம் இன்னொன்னு, அம்மா ஒரு நிமிஷம் இருங்க.
நான் பாட்டு போன விட்டு.
இத சொல்ல மறந்துட்டேன்.
ஆ ஒரு நிமிஷம் இருக்கணுமா
தாவணி வந்து கீழ வரைக்கும் முழங்கால் வந்து கீழ முட்டிக்கால் வரைக்கும் இருக்கணும். அப்பதான் எனக்கு புடிக்கும். நீங்க பாட்டுக்கு கொஞ்சம் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா தைக்க சொல்லி அந்த அக்கா கிட்ட சொல்லிடாதீங்க.
நான் ஏண்டி சொல்றேன், நீ போய் அவகிட்ட தச்சுக்க.
ஏம்மா எல்லா விவரமும் உங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க.
பாய்க்கா? ஏம்மா பாய்க்கா, பாவடை முட்டு வேணுமா?
அதனால தான் உங்கள பார்க்க வந்தேன்.
அதை நீ கவனிக்கலையா? பாவடை வேணுமா? பாவனி முட்டு இங்கே வேணுமா?
தாவணி மட்டும் அது மானத்தை மறைக்க போடுறாள் சையா. கீழே வந்து ஆறு வேணாலும் ஓட்டு போட்டு போற மாதிரி அதை பார்த்துட்டு போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விளக்க மாத்திர அழிச்சு வேற பேர் வைக்க உங்களை எல்லாம் கேரகம் தும்ப பேர எல்லாத்துக்கும் புத்திமதி சொல்றேன்னா இப்ப என்ன, நீ என்ன புருஷன் பிடிச்சிட்டு போயிட்டு அவனை புத்திமதி சொல்லி திருத்தி உட்கார சாத்திரமே ஒரு சீலை கொண்டு தும்ப பேர அளவுல கேரகம்
என்னம்மா எல்லாருக்கும் புத்திமதி சொல்றீங்க. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணுங்கன்னு சொல்றீங்க. ஏம்மா இப்படி போனா தாம்மா நாலு பசங்க பார்த்துட்டு வூட்டுக்கு பொண்ணு கேட்டு வருவாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓ விடிய ஏழரை எழுத்துக்கு இருக்க நீ.
சரியா?
ஏழ்றதுக்கு நானா இல்லை, நானா கூப்பிட வாய்க்க சொல்லிட்டேன்.
எல்லாரும் போற மாரி நம்ம போனோம்னா, அது செ செட் ஆகாது. ஏ அதான் தாவணி பாவாட போட்டு ஒரு புள்ள போகுது பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்கள பாரு தாவணி பாவாட போட்டிருந்தாலும் எப்படி இருக்காங்க பாருங்க.
பர பரவாயில்ல பாக்கியா,
இங்க உட்காரு.
அப்படின்னு பசங்க லைக் பண்ணுவாங்க.
லைக் பண்ணு.
பசங்க
ஆமா. சரி உடனே இந்த பொண்ணு வீடு எங்க இருக்குன்னு சொல்லி நாலு பேர்ட்ட விசாரிச்சு, பொண்ணு கேட்டு வருவாங்க. எனக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும்.
அந்த மாதிரி அரக்கா ட்ரெஸ் இவ்வளவு ட்ரெஸ் இவ்வளோண்டு போட்டு பண்ணா பொண்ணு கேட்டுலாம் வரமாட்டாங்க. உனக்கு உன்னைய கேட்டு வேணா வருவாங்க. உன்னைய விளக்க மாத்திலேயே அடிச்சு போடுவேன் காலையில லாபரி.
அதனால தான் உ
நான் என்ன தெரியுமா சொல்றேன், நீ சாக்கெட் தைக்க கொடு,
ம்.
பாவடை வைக்கணும்
என்ன உள்பாவாடை தைக்க கொடு, தாவணி தைக்க கொடு. எங்க டெய்லர் இருக்கால அவ வீட்டுக்கு போ. எங்க போற தும்ப பேரெல்லாம் கேவலப்பட்டதெல்லாம் கொண்டாந்து இங்க வச்சுக்கிட்டு தேவையா செய்ய.
நான் கேட்டேன்.
ஆமா நல்லா கேட்டேன்.
நான் பாக்கெட் தான் போக முடியாப்புல. அப்போ நீ எப்போ தச்சு பழகுனா ஏன்ட்ட ஏன் சொல்லல? எனக்கு கோவம். நான் அதை பார்க்கணும் வந்தேன்.
ஏங்க
ஷோ
அப்போ நீ தைக்கிறியா வந்தேன்.
ஏங்கம்மா?
இந்த அவ பேசுறா கேளு செய்ய வாரேன்.
இங்க பாருங்கம்மா, நான் கேட்டதுல என்னம்மா தப்பு? இப்ப நம்ம ஒரு மீட்டர் துணி எடுத்துட்டு போறோம்.
ஆ
அதுல வந்து மிச்சப்பட்டு அவங்க அங்கேயே போட்டுறது இல்லையா?
ஆ ஆ
டைலர் கடையிலேயே. நம்ம அந்த வெட்டுன துணிய குடுன்னா கேட்கறோம்.
ஆ
அத அவங்களே வச்சு தச்சிரட்டும்.
மிச்ச இதுல மிச்சத்தான் வச்சுக்கிட்டோம்ன்ற.
ஆ. ஆமா. இதுல மிச்சம்லாம் எனக்கு வேண்டாம். பாவம் அவங்களும் துணி தைக்கிறவங்க.
ஆ
கொஞ்சம் நெஞ்சம் மிச்சம் இருக்கிறத அவங்க வச்சுக்கட்டும்.
ஆ இது பாக்கெட் தெரியுமா?
யாருக்கு?
இப்படி சொன்னது முதல் சொன்ன பாக்கெட் சொன்னியா?
தெரியாது.
இப்போ வந்தாண்டாமல விளக்கமா தூக்கி அடிப்பா.
ஆ அவ்வளோதான் சொல்றேன் நானு.
என்னங்கடி கொடுமை.
சரியா
ஓய் பாக்கியா வச்சுக்கிறியா?
அந்த மீதி இருக்க துணியை வந்து
நீ வச்சுக்கிறியா?
நீங்களே வச்சுக்கோங்கம்மா.
நானா
ஆ
ஆ.
நான் வச்சு ரிப்பன் போட்டு கட்டிட்டு போறதுக்கு நான் என்னங்கிறேன்,
பிளவுஸ்
முத அதுக்கு மருமாடு கேளு.
இரு சையா பல்ல.
ம்.
உங்க அம்மா அக்கா யாராவது இருந்தாங்கன்னா, ரெண்டு உங்க தம்பி பொண்டாட்டி மாமன் பொண்டாட்டி இருந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டிட்டு போய் நிப்பாட்டு.
ம். ம்.
நீ இவ்வளவு கேட்டில்ல, மீதி இருக்க துணி இந்த இவ்வளவு போட்டுக்கிட்டு அவங்க போயிட்டு வரட்டும்.
ம். ம்.
வாயப்ப
ஏம்மா இவ்ளோ பெருசு இருக்குதுங்கம்மா. வேறங்க பாருங்க, புடவைய பாருங்க. எப்படி இவ்ளோ இன்னும் பெருசுமா.
எங்கிட்ட நீ அடி வாங்க போவ போக மாட்டா உழுக்க.
இன்னும் பெருசா இருக்கு. இந்த இடத்துல ஓப்பன் பண்ண முடியாது. சோ நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு இதே மாரி தான் வேணுங்கிறேன்.
ஐயோ
என்னோட ஸ்டைலுக்கு தான் நான் போட முடியும்.
அதான்
வியாபாரி, உன் ஸ்டைலுக்கு நீ போடு, உங்க ஆத்தா ஸ்டைலுக்கு போடு, உங்க அம்மாத்தா ஸ்டைலுக்கு போடு, உங்க சித்தப்பன் பெரியப்ப ஸ்டைலுக்கு கூட நீ போட்டுக்க.
ம்.
அதுக்கான இடம் இங்க கிடையாது. நான் மிஷின் கிடையாது. எவ தைக்கிறாலும் அங்க கொண்டு போய் உன் அழகுக்கு விளக்க மாத்திலேயே அடிப்பேன்.
ஆ. நீங்க வந்து சொல்லணும். நீங்க நீங்க வந்து சொல்லுங்க விவரமா.
உன்னையே அடிப்பேன், உன்னை அங்க கூட்டிட்டு வந்தவளையும் அடிப்பேன்.
என்னங்கம்மா உங்கள நம்பி தானே நீங்க உங்கள வாங்க.
என்ன எதுக்கு நீ அடிக்கிற?
அப்புறம் என்ன பண்ணு தேவையா செய்யா கேரகமெல்லாம்
அதே தேவையில்லை. நீ ஏன் தச்சு பழகுற என்ன கேட்காம?
ஆறு தச்சு பழகுனா காலையில கொண்டு சிவப்பு கோடி போடுற மாதிரி கொண்டு சீலையை கொண்டு வச்சுக்கிட்டு காலையில தும்ப பேரால வந்தாலும் எனக்கு கேரகம்.
நீதான் நீ தெரியாம தச்சு தைக்காம அவன் முட்டு வீட்டுக்கு அவைய கரெக்டா பாக்கித்தான் மட்டும் கொண்டு வரா.
நான் என்னங்கிறேன்,
அதை நீ கேட்க மாட்டேன்ற.
இல்லையா டைலர் கிட்ட குடுக்க தைக்கிறது கஷ்டமா இருந்தா நீங்களே தச்சிருங்கங்கிறேன்.
ஆ பாத்தியா?
காசும் கொஞ்சம் எச்சாவும் வாங்கிக்கங்க.
நான் என்னங்கன்னா படு தலையில இருந்து காது வரைக்கும் போட்டு ஒரே மாதிரி போத்தி கொடுத்துட்றேன்.
ஆ. அது என்னங்கம்மா, என்னோட ஸ்டைலுக்கு நான் போகணும்னு ஆசைப்படுறேன்.
உன்னோட ஸ்டைலுக்குன்னா எனக்கு ஒரே மாதிரி ஒரு சிவப்பு கோடி தான் போடணும், வேற எதுவும் எனக்கு போட தெரியாது.
ஆமா.
என்ன செய்ய அதுல
சிங்கர்ல வேற சான்ஸ் கிடைச்சிருக்குதும்மா. நம்ம ஸ்டேஜ் ஏறுனா சிங்கர்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு.
என்னது?
பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காமா.
இல்லை நான் எந்திரிச்சு போயிடுறேன்.
எந்திரிச்சு போவாத, கொண்டாந்து விட்டுட்டு இல்ல
ஏம்மா நம்ம
ஆ
ஒண்ணு ஏழரை விட்டுட்டு போவ, இல்லாட்டி கூட்டிட்டு கூட்டிட்டு போனது ஒரு சரித்திரத்துல கிடையாது. நீ விட்டுட்டு தான்
ஏ
இன்னைக்கு இதுல இன்னைக்கு இதுல நல்லபடியா தச்சு குடுத்துட்டாங்கன்னா,
போவ.
ஆ
ஆஹ்
அப்புறம் அழகி போட்டி போம்போது வேற ஒரு டிசைன்ல தைக்க சொல்லலான்னு இருக்கிறேன். அதனால
நீ உக்காருமா வந்து, நீ உக்காருமா முதல்ல
நீ உட்காருமா. நீ அளவு
என்னங்கம்மா?
உக்காருமா
போட்டிக்கு போ, நீ சிங்கருக்கு போ, எங்க வேணாலும் போ.
ஆ.
போ.
ஆ.
ஆனா இங்க வராத.
ஆ இங்க வராத. இப்ப நான் இதுக்கு நான் ஆள் இல்லை.
எனக்கு தெரியாதும்மா. இத நீங்க பொம்ம இத நீங்க எப்படியாவது சொல்லி தச்சு குடுக்க ஒண்ணு
நான் நான் வேண்டி எடுத்து கட்டுமா பாக்கியம்? ம் பாரு
என்னத்த அங்க பாத்துக்கிட்டே இருப்ப ஐம்பது தடவை.
டைலர தச்சு குடுக்க சொல்லுங்க. இவங்களும் டைலரிங் தெரியுதுல்ல, தைக்கலாம்ல. நாளைக்கு நான் பெருமையா சொல்லுவேன்ல, இங்க பாருங்க எங்க அம்மா எப்படி தச்சிருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லுவேன்ல.
என்ன பாக்கியா தையல் கற்றுக்கிறவா?
சையா ஆஹ் இது சொல்ல மாட்டேன் சையா.
இது போகாது உங்களுக்கு பாக்கியம். ஆ ஆ ஆ
உசிலம்பட்டியில இருந்து அந்த புள்ள பேர் சித்தரா, அந்த தம்பி பேர் சந்திரனும் என்னவோ பேரு சொன்னா சையா, பேர் மறந்துச்சு.
ஆ என் பேர் ஜெய ஜெயபாலன் ஜெயச்சந்திரன் சொன்னாங்க.
ஆஹ் சந்திரன் தான் ஜெயச்சந்திரன் இருக்குது.
ஆ ஆ
போனான போன அடிச்சிருக்கு பாவம் அந்த புள்ள.
ஆமாம்.
அம்மா பேசணுமா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் எடுத்து பேசணும் எங்கள் அக்கா மக.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து உன் மருமகனாமா, ஏன் ஆத்தி எனக்கு மகனாமா, அழகேசன் பேரு.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே எங்கேயோ வேலை செய்யறாப்புல.
ஆ
போன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நம்ம பேசுறதுல வந்து தும்ப பேரளவு கேரகம், ஒரு கரகம், அப்புறம் இருக்காத பின்ன, அப்புறம் வந்து கேவலப்பட்டவளே வீசினவளே, இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குதாம்மா அவங்களுக்கு.
ஆமாம். என் பே ஆ ஆ ஆமாம்.
எல்லாம் போனான போன அடிச்சுட்டு இருக்காங்க.
ஆ
அதை பேசி வாங்கிட்ட சிரிக்கலான்னு சொல்லும்போது இந்த கேவலப்பட்டது, சிரிச்சது, சீலை பெண்ணு குத்துனது, வீதி சிரிச்சது, உலகம் சிரிச்சது, நாடு சிரிச்சது, நகரம் சிரிச்சது, குட்டை சிரிச்சது, குளம் சிரிச்சது, கேணி சிரிச்சது, கடல் சிரிச்சது.
ஆ ஆ போதும் நிறுத்து. ஆ இன்னொன்று என் மருமையை பேரை சொல்ல மாட்டோம்ன்ற. ஃபோன் போட்டு நம்ம கேட்குதுல சும்மா. என் பேர் ஆ அழகேசு.
அழகேசு சொல்லிட்டேன், என்ன அழகேசுன்னு
ஆ என் பேரை சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டேன்.
ஆமாம் பார்த்தேன்.
இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அதுக்குள்ள இந்த கரகத்தை கூட்டிட்டு வந்துட்டேன், நாசமா போவேன்.
ஆ பாவம் சும்மா என் மருமையை பேரை சொல்லு பேரை சொல்லு பே பேத்தேன்னுது.
ஏம்மா ஒருத்தன் அழகா துணிமணி போட்டுட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட மாட்டாங்களா? சொல்லுங்கம்மா.
ஆ
உங்கள சொல்லி கூட்டிட்டு வந்து பேச சொல்லி தான் உங்கள கூட்டிட்டு வந்தேன். நீங்க என்னடான்னா செவனேன்னு உட்கார்ந்துருக்கிறீங்க.
எனக்கு நான் காசாக கொடுத்து கூப்பிட்டு வந்தேன்.
எடுத்து சொல்லுங்க.
நான் பாட்டு உட்காந்துருந்தேன்.
சரி ஒரு டீ வாங்கி தாரேன்.
விடிய டீலாம் வேணாம். விடிய நாங்கள் நூறு நூறு பேர் டீ போடுவோம்.
ம்.
ஆமா,
நீ விடிய எனக்கு டீ வாங்கி தரியா?
சரி வர காப்பியே வச்சு தரேன் வாங்க.
எந்த காப்பி வேணாம். இப்போ அவ அவ அடிக்காம போனா போதுல.
நான் நாங்கெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாளா நாங்க டீ வைக்கிறது இல்ல, வைப்போம்.
ஆமா,
அது தகுந்த ஆள் வரல, அதனால தான் வைக்காம இருக்கு.
ம்.
முக்கியமான ஆள் வந்து டீ வைக்கணும்.
ஆமா, லேசா வரதுனால வர காப்பியோட முடிச்சுக்கிறது என்ன செய்யா?
ஆ ஆமா, இல்ல வரல ஆள் கொஞ்சம் உசாரத்தை வந்து டீ வேணாமாங்குது.
ஆமா, ஆஹ் அது நகனப்பெல்லாம் போட்டு வந்தா தானே சார் நமக்கும் நல்லா இருக்கும்.
ஆ பத்து ரூபா லாபம் கிடைக்கும்.
இந்த பாருங்கம்மா, இத மட்டும் நீங்க அவங்க கிட்ட பேசி தைக்க சொல்லி முடிச்சு குடுத்துட்டீங்கன்னா, மத்தியானம் எங்க வீட்ல தான் சாப்பாடு.
ஆமா
என்ன சாப்பாடு?
புளிச்சக்கீரை சாம்பாரும், வெண்டங்காய் துவையலும்.
அதை நீயே வச்சுக்க, அதை நீயே வச்சுக்க.
சரியா சரியா என்ன என்ன செய்யா
எனக்கு நாலு பொரோட்டா, ரெண்டு பொரோட்டா, ஒரு சிக்கன் பிரியாணி
இங்கெல்லாம்
ஏன் அவட்டம் முடிச்சாவளே
தான்.
கிடைக்காதும்மா.
பரோட்டா பரோட்டா பரோட்டான்னு கருமா.
ஆ
ஒரு பவுன் நகை எடுத்து கொடுக்குறான்னு கூட வேணான்னு போட்டு போய் நாலு பரோட்டா வாங்கி கொடுத்தா ஈரி இழுச்சுக்கிறது பல்ல.
அப்புறம்
ஆமா, நான் என்ன கேட்கறேன், நான் சொன்னது புரியலையா?
ஆ புளிச்ச கீரைங்க சாம்பார்.
புளிச்ச கீரை சாம்பாராம், வெண்டைக்காய் துவையலாமா.
அதாவது அது எனக்கு வேணாம்ட்டு, எனக்கு வேணாம்ட்டு. அதை அதான்
வாயில வைக்க முடியுமா செய்யா? வாழ வாழன்னு
சரி, வேப்பம்பூ ரசமும் வைக்கிறேன்.
ஆ பத்தியா
கொஞ்சம் சாப்பிட்டுக்கங்க.
வேப்பம்பூ ரசம் வச்சு உங்க வீட்டுல யாராவது பெரியவங்க
ம்.
பாக்கெட் அம்மா கொடு.
இருந்தா கொடு, இல்லாட்டி சின்னவங்க இருந்தா கொடுத்து வயிற்றுக்காரருக்கு வச்சு கொடுத்து.
ம்.
எனக்கு வேணாம்,
ஐயோ! இந்த மாரிலாம் உங்க ஊர்ல கிடைக்காதும்மா. வே இதுவரைக்கும் நீங்க
எனக்கு வேணாம்மா, அதெல்லாம் கொப்பாதும்மா.
செய்யா அனுப்ப சொல்லு செய்யா.
சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க.
யாரு?
செய்யா பிரஷர் இருபத்தி ஏழாயிரம் ஏறிடுச்சு செய்யா, போ சொல்லு
அதெல்லாம் முடியாதும்மா. நீங்க சீக்கிரம் பேசி எனக்கு முடிச்சு தைக்க தச்சு குடுக்கணும். உங்கள நம்பி தான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். பேசுங்க. பேசி சொல்லி தச்சு குடுக்க சொல்லுங்க சார்.
செய்யா, போ சொல்லு செய்யா.
சரி, அட்ஜஸ்ட் பண்ணி தச்சுக்கிறேன். கொஞ்சம் லூஸா இருந்தா கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணி தச்சுக்கிறேன்.
ஏய் போடி அந்த பக்கம் எடுத்துக்கிட்டு லூசா வேணுமா டைட்டா எவ தைக்கிறாலும் அங்க போய் தொலை சாத்திரம் இங்க வந்து அது காலையில தாம்பு கட்டி அடிச்சுட்டு வைக்கிற.
சரி கொண்டா, சரி கொண்டா, இங்க குடிவே. சரி, இது எத்தனை? நாலு பாவாடை, நாலு சாய்.
நாலு சட்டை ரெண்டு தாவணி போதும் போதும்.
ஆ சரி, தச்சு தரேன், தச்சு தரேன்.
தச்சு தர்றீங்களா?
ஆஹ் கொடுப்பாங்க, போயிட்டு வா.
ஆ ஆ தச்சு தரேன்.
எப்ப கிடைக்கும்?
இப்போ போயிட்டு கொஞ்ச நேரம் வச்சு வா.
கொஞ்ச நேரத்துல எப்படி கிடைக்கும்?
அஞ்சு நிமிஷம் தச்சுருவாப்பா. அஞ்சு நிமிஷத்தை பாக்கி பாக்கி அழகாக தச்சுருவாப்புல.
என்ன
சரி.
ம்
கிரகமெல்லாம் பாருமா, உலகத்துல
கொஞ்ச நேரத்துல வருவேன்.
ஆ
ஆறாருக்கும் அழிவு வருது,
கண்டிப்பா எனக்கு
ம்
இதுக்கு ஒரு அழிவு வர மாட்டேங்குது.
அத தச்சு குடுத்துறணும்.
தச்சு கொடுத்துருவோம்.
சரி.
கிரகம் முடிச்சது
ஆமாம்
நேரம் எவ்வளவு நேரம்னு சொல்லுங்க.
நேரம் கொம்மத்தாவை போய் கேட்டுட்டு வா, கோத்தால கேட்டுட்டு வா, எப்ப சொல்லுவாளா போ.
ஆமாம், தச்சு தருவாங்க, தச்சு தருவாங்க.
இவ்வளோ கோபப்பட்டு தைக்கிறீங்களே, நான் எப்படி அத இது பண்ண முடியும்?
இது எதுக்கு செய்யா அந்த கிரகத்தெல்லாம் கூட்டி அதை வச்சுக்கிட்டு காலையில இதெல்லாம் தேவையா? ஏய் போடி மாதம்,
முடியாது. நீங்க தச்சு குடுங்க.
எவடி இங்க பிசினு வச்சிருக்கா தையி தையினா?
சரி, ஒரு தாவணிய குறைச்சுக்கங்க.
நான் பார்த்துட்டான்னு சொல்லி சமாளிக்கிறேன்.
ஏய் சரி, இன்னைக்கு உனக்கு தான் மொத அடி செய்யா.
யாரு அவ
ஏய்
அந்த அம்மா கரெக்ட்டா சரி அவங்களே தச்சு தரேங்கிறாங்க.
கரெக்டா சொல்லிட்டு போக மாட்டேன்றாள. ஆ
இருடி வார. இப்ப இது எங்க தைக்க சொல்ற?
உங்கள த உங்ககிட்ட சொல்லி டைலர் கிட்ட சொல்லுங்க.
எங்க டைலர் இருக்கிறான்?
லே லேடீஸ் டெய்லர் எவ்வளோ பேர் இருக்காங்க.
நீ லேடிஸ்டே கொடு, ஆம்பளைகிட்டே கொடு, பொம்பளைகிட்டே கொடு, எவகிட்டே கொடு, ஆனா இங்க கொண்டு வராத.
ஆ.
நீ உனக்கு வாய் இல்லையா?
இல்லன்னா நீங்க தைங்க. ஏம்மா இப்ப டைலரிங்
அந்த
சரியா, இது வந்து என்னன்னா இது அவளோட வேலை இல்ல, உன் வேலை.
ஆ என்ன என்ன புடிச்சு வம்புழுக்கிற?
இன்னைக்கு அடிக்கிற அடியில செய்யா
நீ தச்சா அவ செய்யா பார்க்க போற, இவ வந்துட்டா நீ மறைக்கிற.
ஆ கரெக்ட்டுமா.
அந்த பாத்தியா?
முடியும்னு நெனச்சா செய்யலாம். எந்த வேலையும் நம்மளால முடியும்
ஆ இப்ப நம்ம தச்சதை
இப்ப
அப்படின்னா
பார்க்க.
முடியும்,
ஆ
செய்யலாம்.
இப்ப என் எல்லா வேலையுமே என்னால முடியும். இப்ப பாப்பீங்க, நான் தையல் போடதான் பாரு உங்களுக்கு.
ஆ ஆமா, தையல் போடுவேன்.
ஆமா, ஓ பாரு, நெருக்கி தையல் போட்டா
ஆ பாவேன்.
இவங்களுக்கு என்ன தெரியுமா? இத கட்டிட்டு நான் அழகாயிடுவேன்னு ஒரு இது.
ஆ கொஞ்சம் போறாம.
ரொம்ப அழகா ஆயிடுவேன்.
ஆ ஆமா,
அழகு ஆகி அப்படியே போய்
நான் நடந்து போனேன்னா அத்தன பேரும் நின்னு பாப்பாங்க போ.
அப்புறமா அடுத்த நிமிஷம் விழுந்துருவாங்க, நின்று பார்ப்பாங்க.
ம்.
வீட்டுக்கு யாரும் போக மாட்டாங்க உன்னை பார்த்துட்டு.
ம்.
ரொம்ப பேரவு செய்யாது, வேணாம் செய்யா, அனுப்பி செய்ய.
ஏம்மா இது ஒரு நாலு மாப்பிள்ளை வூட்டுக்கு வரணும்.
நீ கூடுமா தச்சு தர போமா.
கல்யாணம் ஆச்சுக்கு பண்ணி நான் போறது இல்லையா?
ஏம்மா
இப்படியே இருக்கிறதா?
ஏய் உனக்கு வேணுமா வேணாமா?
நீ கல்யாணம் பண்ணு, காட்சி பண்ணு, கருமாதி கூட பண்ணு,
ஆ.
பாக்கி சரி பாக்கி வருது, நான் தச்சு தரேன் போ.
என்னத்துக்கு வர
சரி கொண்டு போ,
நீங்க பாத்தீங்களா, இவங்க தான் சரி கரெக்டா சொல்ற மாதிரி அதை தச்சு தரேங்கிறாங்க.
சரியா? ஆ போம்மா, போயிட்டு வா.
தச்சு தரேன் போ.
தச்சு தருவா சாமி, போசா.
காசு மட்டும் ஒரு நான் ஐயாயிரம் கொண்டுக்கா.
எவ்வளவு?
ஐயாயிரம் தையக்கூலி ஐயாயிரம்.
ஐயாயிரமா?
சரியா? போறவளை ஏண்டி ஐயாயிரம் பத்தாயிரம் உனக்கு அவ்வளவுதான் கடனா?
என்னம்மா நீங்க ஐயாயிரங்கிறீங்க?
அப்புறம் ஐயாயிரம் வேணாமா? நாலு வாவடம் நாலு சாக்கிட்டு ரெண்டு தாவணியா.
ஏம்மா நாலு பாவாடைக்கு நானூறு ரூபா, நாலு சட்டைக்கு ஐம்பது ரூபா, நாலு சட்டைக்கு ஐம்பது ரூபா, ரெண்டு தாவணிக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா.
ஆ அப்ப அங்கேயே போ, போ அங்கேயே போ. அதெல்லாம் தெரியாதும்மா.
அது என்ன அந்த தாவணிக்கு என்னம்மா தைக்க போறீங்க?
ஐயாயிரம் ரூபா கொண்டுக்காமா,
அந்த ஓரத்தை தானே அடிக்க போறீங்க.
ஐயாயிரம் ரூபா கொண்டுக்கா, தச்சு தரோம். சரி போ.
ம், அதெல்லாம் முடியாதும்மா, அவ்வளோ காசெல்லாம் வேணாம்.
பெருசா வாங்கிக்கோ.
எனக்கான பெரிய பெரிய டைலர்லாம் தெரியாமவா இருக்காங்க?
அப்ப நீ அங்க போமா, நீ அங்க போமா.
ஏம்மா நீ போயிட்டு வா சாமி.
ஆமா
நீ போய் உன் டைலருக்கு கொடுத்துட்டு கூட
ஆமா
ம்,
தச்சுக்கிட்டு வா. இப்போ நேரம் ஆயிடுச்சு, போ நீ போதும் போ.
ஆமா ஐயாயிரம் கொடுத்தாங்கப்பா.
நான் தச்சுக்கிட்டு வந்து உங்க முன்னாடி நின்னு காட்டுறேன் பாருங்க, நீங்க
ஆ சரி காட்டு.
ஆ ஆமா, நீ வந்து தாவணி பாவாடை இவ்வளவு சைஸுக்கு போட்டுக்கிட்டு வந்து எங்க கிட்ட காமிச்சிட்டு போனீன்னா என் போட்டாவும் ஜெயா போட்டாவுக்கும் மாலை போட்டு எங்க வீட்டுல மொதல் வருஷம் தவசம் கும்பிட்டுருவாங்க.
அப்படியே ஆச்சரியப்பட போறீங்க. ஐயோ. ம் ம் ம்
நீ போயிட்டு வா, உன் அழகை பார்த்து. சிரிக்காத நீ எல்லாம் கேவலப்பட்டு வீசுனவன். நீ ஒரு கதையெல்லாம் ஒரு கதைன்னு கூட்டி வந்து வச்சுக்கிட்டு.
வயசு சின்ன வயசு தானேம்மா, இந்த வயசுல போடாம அப்புறம் எப்பதான் போடுறது?
ஐயோ சரி போம்மா, நீ வாமா. நான் போய் விட்டு வரட்டுமா? நான் கூட்டி போகிறது வேலைக்கு உங்களுக்கு.
சரியா?
ஆ
நான் என்னங்கிற இன்னொரு சீலை தாரேன்.
ஆ
நீ இவ்வளவு சைஸ்ல தச்சுக்க, இவ்வளவு கூட்டிட்டு வந்து இல்லையா, இவ்வளவு சைஸ்ல இவ்வளவு சைஸ்ல இவ்வளவு சைஸ்ல தச்சு உனக்கு ஆறு பாவாடை என்ன இல்ல கே கூட்டிட்டு வந்துட்டு நானே தாரேன்.
ஆ ஆ ஆ நான் கேட்டேனா?
ஐயோ, உங்க ஆன்ட்டி மாதிரி இருக்காங்க, அவங்களெல்லாம் வேண்டாம். இப்ப என்ன மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு தைக்கலாம், அவங்க ஆன்ட்டி மாதிரி இருக்காங்க.
ஏ சையா, இதெல்லாம் தேவையா சையா?
ஆ சரி இருக்கு
எங்க போறதெல்லாம் கொண்டாந்து இங்க போட்டு பா, இதெல்லாம் தேவையா எனக்கு?
சரி வாமா போவோம். வா உனக்கு நான் காமிக்கிறேன், டெய்லர் விட்ட காமிக்கிறேன்.
கேரகத்தை
காமிக்கிறீங்களா?
ஆமாம் இங்கே வந்து நம்ம சரியில்லை.
நீங்க மத்தியானம் வந்து சாப்பிட்டு தான் போகணும். எனக்காக இந்த எனக்காக இந்த உதவி செஞ்சிருக்கிறீங்க.
ஆ சரி சாப்பிட்டு அந்த புளிச்ச கீரைங்க. ஆ சரிப்பா. ஆமாம் அந்த அந்த வெண்டைக்காய் வெண்டைக்காய் துவையில அந்த புளிச்சக்கீரை சாம்பார் வச்சு சாப்பிட்டு நான் போகணும்.
கண்டிப்பா நீங்க மத்தியானம் எங்க வீட்டுல புளிச்சக்கீரை சாம்பார் வைக்கிறேன். ஆமா,
முக்காடே போட்டுட்டா வா. சரிம்மா நாங்கள் போயிட்டு வரோம்மா. நானே ஊருக்கு வந்து நானே கூப்பிட்டு போகிறேம்மா.
இங்க பாருங்க, கொஞ்சம் திறந்து
இருக்கணுங்க இன்ன வரைக்கும் ஏழரை கூப்பிட்டு வந்து வந்திருக்க, ஏழரை கூப்பிட்டு வந்திருக்க,
முகத்தை பார்த்து
ஐயோ முகத்தை பார்த்துட்டேன்.
ஏழரை கூப்பிட்டு போனதில்லை.
மகாலட்சுமி
சொல்லுங்க.
ஆமாம் நட வா.
மகாலட்சுமி போயிட்டு வா.
கடவுள் அழகா படைச்சாங்கிறதுனால நீங்க இவ்வளவு கோவப்படக்கூடாது. என்ன, நான் வரேங்கம்மா.
ஐயோ போயிட்டு வாம்மா. இந்த உலகத்துல அந்த பொம்பளை இவளை பெத்த உடனே இவளை மூஞ்ச மொத பார்த்தாலும் அம்மா இருக்காளான்னு மொத விசாரிக்கணும். இவளை பெத்த உடனே பார்த்துட்டு இருக்கிறாளா இல்லை என்ன நேர காலத்துல என்ன ஆச்சோ தொலைஞ்சதோன்னு தெரியல. எங்க போறதெல்லாம் கொண்டுட்டு வந்துடுறாம அந்த சேயாங்கிறத. செத்த நேரம் கால் வலிக்கு கட்டு போட்டு வந்து வீட்டுல எண்ணெயை ஊற்றிட்டு படுடினா ஒரு சீலைக்கு நாலு பாவாடையாம், நாலு சாக்கிட்டான், ரெண்டு தாவணி. எவ தப்பா அந்த நாளையில ஒரு சீலையை பட்டு சீலையை கொடுத்து தைங்கன்னு சொன்னாலே பாவாடைக்கு சரியா போச்சுன்றாளுங்க. ம் அடுத்து சாக்கெட்டுக்கு எங்க சாமின்னா இன்னும் ஒரு மீட்டர் எடுத்துட்டு வந்து நம்மளை கேட்குற ஆளுங்க இந்த காலகட்டத்தில். நமக்கு தைக்கிற பிள்ளைங்கெல்லாம் அப்படித்தான்மா. அதான் அடுத்த நிமிஷம் பார்த்தோம்னா இன்னொரு தடவை பாவாடை தச்சு தச்சு கொடுத்தா அவன் மாவை போட்டுக்கிட்டு வாரான் சட்டையில. இது என்னடி ஏன் சீலை மாதிரியே இருக்குதுன்னா அது எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுல்ல, அது வீணா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சும்மா அந்த மேசட்டை மட்டும் இந்த பிள்ளைக்கு தச்சேன் அதுதான் அப்படிங்கிற ஆளுங்க. அப்புறம் ஒரு மீட்டர் நம்மளை எடுத்துட்டு வாங்குற ஆளுங்க. அந்த கோழியை துரத்தி விடுமா அந்த பக்கம் ஏதோ பூச்சை பார்த்து சட்டுக்குது, துரத்தி விடு. என்னடி அப்படி நிற்கிற நிலக்கல்லாட்டம், துரத்தி விடு. காலையில் எப்படி வருது பாருமே, கடவுளே அப்படித்தான்.